ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? வேலைக்கு வந்து ரெடி ஆயாச்சுங்க. வினோதா கொண்டு போய் இப்படி தான் விட்டு போட்டு வந்தேன். அவன் அவளும் வந்து வேலைக்கு போயிட்டா. நானும் இப்போ கிளம்பிட்டேன். நான் வேலை இருக்குங்க. காலையிலேயே ஒரு ஆறு மணிக்கே ஃபோன் வந்தது, வேலை இருக்குது கிளம்பி வாங்க அப்படின்னங்காட்டி சரின்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டா. ரெடி ஆகிட்டு சாப்பிட்டு கொண்டு போய் விட்டு போட்டு வந்துட்டு குளிச்சுட்டு இப்போ நான் ரெடியாகி நின்றுட்டுருக்கிறேன். இப்போ அடுத்தது நானும் சாப்பிட்டு நானும் கிளம்புறேன். நான் வாங்க, நீங்கள் என்ன சாப்பாடு செஞ்சான்னு தெரியல. எல்லோரும் என்னென்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். பாப்பா வேறு அழுதுகிட்டே இருக்கிறா. எதுக்கு எடுத்தாலும் பிடிவாதம் தாங்க அவளுக்கு. என்ன பண்ணுறதுனே தெரியல. இங்க பாருங்க, சாப்பாடு செஞ்சுருக்கிறா. சாப்பாடு இங்க பாருங்க, பச்சை பயிறு. இன்னைக்கு பச்சை பயிறு. ஆனால் சொல்லாமையே எதுவுமே செய்ய மாட்டா. இங்க பாருங்க, இன்னைக்கு சொல்லாமலே ரசம் செஞ்சு வச்சிருக்கிறா. பார்த்தீங்களா, ரசம் செஞ்சுட்டா. இங்கே பாருங்க, கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு வந்து பொரியல் செஞ்சுருக்கிறா. ஆறு மணிக்கே எந்திரிச்சிட்டா இன்றைக்கிங்க. எந்திரிச்சு எல்லா வேலையும் முடிச்சுட்டு சரி ஓகே நான் கொண்டு போய் விடுங்க டைம் ஆயிடுச்சு அப்படின்னா எட்டரை மணிக்கு சரின்னு சொல்லிட்டு கொண்டு போய் விட்டேன். விட்டு போட்டு வந்துட்டு நானும் குளிச்சிருவோன்னா சாப்பிட்லைங்க. இனிமேல் சாப்பிட்டு கிளம்பணும். கிளம்பலாங்க. வந்து அடுத்தது பார்ப்போம். வேலையை வேலைக்கு இப்போது இப்போ டைம் என்னாச்சுங்க, மணி ஒம்பது ஆக போகுது இப்போ கரெக்டாக. இப்போ வீடியோ வந்து உங்களுக்கு லேட்டாக தான் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா நெட்டு வந்து ஸ்லோவாக கிடைக்கிதில்ல, அதனால் வந்து இதாகலை. என்ன பண்ணுறதுனே தெரியலைங்க. எந்த எதை பண்ணாலும் நிம்மதியாக இருக்க மாட்டேங்குது. எந்த இதுலேயே இருந்தாலும் நிம்மதி வர மாட்டேங்குது. என்ன பண்ணுறதுன்னு எனக்கே தெரியல. நிம்மதி நிம்மதி ஒன்று இருந்தாவே போதும். அதுதான் மெயின் மெயின் பிரச்சனையே. எதை பண்ணாலும் தப்புங்கிறாங்க, எது பண் பண்ணாமல் இருந்தாலும் தப்புங்கிறாங்க. நம்ம என்னத்தை தான் பண்ணுறதுன்னு தெரியல நம்மள. ம் நல்லா இருக்கணும், எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் நம்மளும் எல்லாமே நினைக்கிறோம். சரி ஓகே விடுங்க, நம்ம எது அதை பற்றி எதுக்கு பேசணும். இப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது சின்ன வயசுலலாம் பார்த்தீங்கன்னா நான் எங்கள் அம்மாட்டெல்லாம் ஏதாச்சும் ஒரு பொருள் கேட்பேன். நான் பொருள் கேட்பேன் வந்து டக்கு டக்குன்னு வாங்கி தந்துடுவாங்க. எனக்கு வந்து அந்த மாதிரி ஒரு சில சமயங்களில் கிடச்சது உண்டு, கிடைக்காம இருக்கிறது உண்டு. இப்போ பாப்பா தம்பி வந்து திடீர்னு அவசரத்தில் ஏதாச்சும் கேட்கும்போது நம்ம கையில் அமௌண்ட் இல்லாத போயிடும். அது ஒரு சின்ன சின்ன வருத்தங்கள் இருக்குங்க. சொல்கிறேன், நான் என்னென்னு சொல்கிறேன் உங்களுக்கு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வேலைக்கு போங்க இன்றைக்கி. நல்லா சாப்பிடுங்க. இன்றைக்கி காலையில் அப்டேட்டு, அடுத்த அப்டேட் நான் சொல்கிறேன்.